நாங்கள் தேர்தல் ஆணைக்குழு சமர்ப்பித்த முப்பத்தொன்று பன்னிரெண்டு மற்றும் பதினாறு ரெண்டு இருபத்தி நாலு தேதிய கடிதங்கள் தொடர்பானது. அந்த கடிதத்திற்கு அமைய தங்களது கட்சியின் செயலாளர் பதவிக்கு திரு எம் ஏ சுமந்திரன் அவர்களை நியமித்தல் மற்றும் கட்சியில் பதில் கடமை புரியும் தலைவராக சி வி கே சிவஞானம் அவர்கள் நியமிப்பை தேர்தல் ஆணைக்குழு ஏற்றுக்கொண்டுள்ளது என்பதை அறிய தருகிறேன். இது வந்து தேர்தல் குழுவால் கொள்ளப்பட்டது, யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது. அப்போ பொதுச் செயலாளர் என்றதை கேள்விப்படுத்தி நாங்கள் செயலாளர் தெரிவின் போது ஸ்ரீதரன் அவர்கள் தான் இதில் உடன்படையில்லை என்று சொன்னது உண்மை. அது சரி, அவர் அந்த அந்த மத்திய குழுவிலே சொன்னவர் சொல்லலாம். ஒரு ஒரு பத்து பேர் ஒரு சபையில் இருக்கிற என்றால் ஜனநாயகப்படி ஆறு பேர் ஏழு பேர் ஆதரிக்கிற பொழுது ரெண்டு பேர் எதிர்க்கலாம். அதுக்காக நான் ரெண்டு பேர் எதிர்க்கிறேன் அல்ல மூணு பேர் எதிர்க்கிறோன்றதுக்காக அந்த தெரிவு பிழை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்ல முடியாது. அது அந்த தெரிவு அந்த நியமனம் சட்டபூர்வமானது என்பதை கேள்விக்குட்படுத்தப்பட முடியாது. இப்போ பொதுச்சபை அங்கீகரிக்கலைன்னு ஸ்ரீதரன் சொல்கிறார், அது பச்சை அது பிழை. பொதுச்சபை அங்கீகரிக்க வேணும்னு இந்த இடத்துல இல்லை, தேர்தல் ஆணைக்குழு அங்கீகரிச்சுட்டு பொதுச்சபை அங்கீகரிக்க தேர்தலுக்கு ஆணைக்குழு அங்கீகரிக்குமோ? அப்போ சில கருத்துக்கள் சில தவறாக வழி நடத்தக்கூடும். இந்த வருஷம் நிச்சயமாக மாகாண சபை தேர்தல் வராது. ஏன்னா பட்ஜெட்டில் அதுக்கான ஒதுக்கீடு இல்லை.